ஸ்ரீ மாத்ரே நமக. Sri Thenmuga Varahi temple என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் நடக்கக்கூடிய பூஜைகள் மற்றும் சுப விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீ தென்முக வாராகி சேனல் மூலமாக நீங்கள் அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெற முடியும். அதாவது வாராகி அம்மன் பற்றியும் விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அமாவாசை பூஜை ஒவ்வொரு அமாவாசை என்றும் நம்முடைய திருக்கோயிலில் நடைபெறுகிறது. அமாவாசை, அம்மாவுடைய அனுக்கிரகத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அமாவாசை. அதே போல் முன்னோர்கள் வழியிலிருந்து வரக்கூடிய சாபங்கள், பிதுர்களாலோ முன்னோர்களாலோ நம்ம குல தெய்வத்தாலோ வரக்கூடிய குல சம்பத்து இல்லை, குல தெய்வ அனுகிரகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குல சாபங்களை நீக்குவதற்கு அமாவாசை என்று நடக்கக்கூடிய அந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம கோயிலில் திருக்கோயிலில் ஹோமம் நடக்கிறது. அந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப பெரிய புண்ணியமாகும். அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கு சங்கல்பம் எடுத்துக்கலாம். அதே போல் ஹோமம் முடிந்ததுக்கப்புறம் வாராகி அம்மனுக்கு குங்குமத்தாலே அர்ச்சனை நடக்கும். முழுவதும் அம்பாள் குங்குமத்திலே இருப்பாங்க, குங்குமத்திலே அர்ச்சனை நடக்கு. இப்போ தொடர்ந்து ஒரு 6 மாதங்களாக இந்த அமாவாசை அன்று இந்த பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஹோமம், குங்கும அர்ச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நிறைய பேர் கலந்து கொண்டு பலன் பெற்றிருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப அற்புதமான விஷயம் சார், ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, மித்த எல்லாருக்கும் இது தெரியலையே, நிறைய பேருக்கு தெரியலையே அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த வீடியோவை வெளியிட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோடு தான் இதை நம்ம வெளிப்படுத்துகிறோம். அமாவாசை பூஜை அப்படிங்கிறது உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யாமல் இருந்தால், தர்ப்பணமோ சிரத்தமோ திதி கொடுக்காமல் இருந்தாலோ, அவங்களோட வழிபாடு செய்யாமல் இருந்தாலோ, இல்லை அவங்க வழியில் ஏதாவது பாவங்கள் இருந்தால், தந்தை மற்றும் தந்தையோட தந்தை, அவங்கள குலம்னு சொல்லுவாங்களே, குலத்திலிருந்து வரக்கூடிய அந்த பாவங்கள், முன்னோர்களால் வரக்கூடிய சாபங்கள், அதை பிதுர்கள்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. பிதுர்களால் வரக்கூடிய பாவங்கள் நீங்குவதற்கு ஒரு அற்புதமான வழி என்ன அப்படின்னா அமாவாசை பூஜை. அதனால தான் அமாவாசை என்று விரதம் இருப்பாங்க. அதிலே இந்த அமாவாசையில் நடக்கக்கூடிய நம்ம திருக்கோயில் நடக்கக்கூடிய அந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொண்டு உங்கள் பேரில் சங்கல்பம் எடுத்துக்கிட்டு குங்கும அர்ச்சனை அம்பாளுக்கு பண்ணும்போது அந்த மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகும். இந்த வாராகி அம்மன் வந்து சந்திரனை சூடிய தெய்வம். எப்பயுமே சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்துக்குமே மனக்குறையை நீக்கக்கூடிய பலன் கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதாவது மன சஞ்சலங்களை, மனோகாரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மன சம்பந்தமான விஷயங்களை சரி செய்யும். ஏதாவது நம்ம இடத்து பேரில் வம்பு வழக்கு இருக்குது, இல்லை நமக்கு பகையாக இருக்குது, நமக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்க, நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, நமக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை எதிர்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு இந்த எதிரிகள் தொல்லைகள் இருந்தாலும் இந்த அமாவாசை என்று பூஜைகள் செய்தீங்கன்னா அந்த எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். செய்வினை வச்சுட்டாங்க, இல்லை மாந்திரீகம் பண்ணிட்டாங்க, ஏதோ வைப்பு வச்சுட்டாங்க, இப்படி ஏதாவது கோளாறுகள் இருந்தால் இந்த மாதிரி எங்களுக்கு செஞ்சு வச்சுட்டாங்க சார், இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சார் இப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அது இருக்கோ இல்லையோ, ஆனால் அதை நினச்சி நினச்சே நமக்கு ஒரு சில பயங்கள் வந்துடும். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை ஏதாவது செஞ்சு வச்சுட்டாங்க, எங்கள் வீட்டில் ஒரு மாதிரியாக இருக்குது, எங்கள் வீட்டில் அமுக்கிக்கிட்டே இருக்குது இப்படி இருந்தாலும் இந்த குங்கும அர்ச்சனையில் கலந்துக்கோங்க. ஒவ்வொரு அமாவாசை என்றும் இந்த குங்கும அர்ச்சனை நடைபெறுகிறது. இந்த குங்கும அர்ச்சனை பற்றியான முழு விவரங்கள் இன்னும் உங்களுக்கு வேறு எது என்றைக்கு நடக்கு, எப்போ நடக்கு, இதில் எப்படி நம்ம பதியலாம், நாங்கள் எப்படி இதில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரில் கோயில் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்னு. நீங்கள் ஒருவேளை வெளியூர் வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து கலந்து கொள்ள வேண்டியதில்லை. ஆன்லைன் மூலமாகவே ஃபோன் மூலமாகவே அனுப்பிச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதை அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு வீடியோவாக அனுப்புவோம். அதாவது கோயிலில் நான் அந்த அர்ச்சனை உங்களுக்கு பார்க்க முடியாது இல்லையா, அதனால் வீடியோ எடுத்து அனுப்புவோம். உங்களுக்கு ஒருவேளை பிரசாதம் எங்களுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணால் அந்த அர்ச்சனை பிரசாதம் குங்குமம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். அம்பாளுடைய அனுகிரகத்தை நீங்கள் எல்லோரும் பெறணும் அப்படின்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் உங்களால் வர முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. வர முடியலனாலும் நீங்கள் உங்கள் ஊர்லேருந்தே இந்த கோயிலுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த ஒரு தொண்டை ஒரு பணியை செய்யணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.